வணக்கம், Nagendra Bharathi. கலைப்பு இதில் இந்த ஃபோர்ட்நைட்லி டாப்பிக்காக பிளேஸ் ஃபேவரபிள், செரிஷபிள், மெமரபிள்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான தலைப்பு. பல ஊர்களை கவர் பண்ணலாம். அதில் ஆரம்பத்தில் முதல்ல நம்ம நேட்டிவ் பிளேஸ் மட்டும் இந்த 5 நிமிஷம் பேச்சில் பேசிட்டு பின்னால் மதுரை, சென்னை, நியூயார்க் இதெல்லாம் சொல்லலாம்னு தோணுது. மூணுமே அப்ளை ஆகக்கூடிய ஒரே பிளேஸ் வந்து ஃபஸ்ட்டு உத்தரகோசமங்கை, திரு உத்தரகோசமங்கைன்னு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க என்னோட நேட்டிவ் பிளேஸ் தான். ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே ஆருத்ரா தரிசனம் ரொம்ப ஃபேமஸ். மரகத நடராஜர் சிலை, அங்கே நடக்கிற சந்தன அபிஷேகங்கள், அந்த மங்கள்நாதர் மங்களேஸ்வரி கோயில், மங்கை மாகாளியம்மன் கோயில் எல்லாமே ரொம்ப பிரசித்த பெற்றது. தமிழ்நாடு முழுக்க நம்ம பேர் அந்த ஆருத்ரா தரிசனத்தப்பெல்லாம் அந்த கோயில்களில் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. சின்ன பிள்ளையில எங்களுக்கு அங்கே எல்லாம் வரிசையாக எல்லா தெருக்களையும் கார்கள் வந்து நிற்கும். பல விதமான கார்கள், அதுகளுக்கு நடுவில் ஓடி பிடிச்சி விளையாண்ட ஞாபகங்கள்லாம் இருக்குது. பிறந்து வளர்ந்த ஊர்னாலே நம்ம ஒரு ஒரு விஷயங்களையும் ஒன்று ஒன்றா அனுபவித்து நம்ம கற்றுக்கிட்டு வளர்ந்த பருவம் இல்லையா? அதனால் ஒரு ஒரு நாளையும் பற்றி நினச்சி பார்க்குறப்போ நமக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து ஓரளவு ஒரு 5வது படிக்கிற நாள்ல இருந்து நினச்சி பார்த்தா அதெல்லாம் அப்படியே மனசில் ஓடும். எல்லாமே கதைகள் கவிதைகளாக எழுதி சொல்பு இது கவிதைகளை போட்டு பிளாக்ல போட்டு கிண்டிலில் புஸ்தகமாக போட்டு கவிதை புஸ்தகம் 100க்கு மேலே போட்டாச்சு. அதில் 50%க்கு மேலே நம்ம சொந்த அனுபவங்களாக தானே இருக்கும். நம்ம சொந்த ஊர் அனுபவங்கள் தான் அது ஜாஸ்தி. அதுவும் அது வந்து ஒரு வயலும் வயலும் சார்ந்த இடம்ங்கிற மாதிரி மருத நிலம், சுற்றி கம்மாய் வயல். எங்கள் அப்பா எல்லாம் பக்கத்தில் நிலச்சி வந்தார். அவருக்கு ஏற்பட்ட நிலங்கள் பக்கத்தில் இருக்க கிராமங்கள்ல அங்கேயெல்லாம் போய் இருந்தது, போய் பார்த்தது. விவசாயம் ஆரம்பத்திலேருந்து நாற்று நடுறதுலேருந்து களை எடுக்கிறதுலேருந்து ஒப்படி வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்து அந்த ஒப்படி டயத்தெல்லாம் போய் அங்கே அந்த வைக்கப்படப்பில் உட்காந்து விளையாண்டுக்கிட்டு அங்கே வாங்கி சாப்பிட்டு நிலக்கடலை, மொச்சப்பயிறு, இந்த நினைவுகள்லாம் ஒரு பக்கம். அதே மாதிரி கோயில் சார்ந்த இது தான் திருவிழாக்கள். ஆரம்பத்திலேருந்து ஒரு ஒரு மாதமும் ஒன்றொன்று திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கும். ஆருத்ரா தரிசனம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த திருவிழாவுக்கு அங்கே இருக்கிற சாமி கும்பிட்றது ஒரு பக்கம், அங்கே வந்திருக்க தின்பண்ட கடைகளில் போய் விதவிதமாக குமிச்சு குமிச்சு காராச்சேவு சீனிச்சேவுன்னு கலர் கலராக இருக்கும். அதுகளெல்லாம் வாங்கி சாப்பிட்ட அந்த ஒரு நினைவுகள். அதே மாதிரி தின்பண்டங்கள்னு எடுத்துக்கிட்டால் இங்கே பனந்தோப்புகள் தான் இங்கே ஜாஸ்தி. பனைமரங்கள்லேருந்து ஒரு ஒரு சீசன்லேயும் ஒரு ஒரு விதமான தின்பண்டங்கள், நொங்கு, பதினி, பனங்காய், பனம்பழம், கிழங்கு, பீச்சின்னு ஏகப்பட்ட தின்பண்டங்கள். இது தவிர வீட்டில் பண்ணுற தின்பண்டங்கள் ஒரு ஒரு விசேஷங்கள் அதெல்லாம் வடையிலேருந்து முறுக்குலேருந்து அதிரசத்துலேருந்து அது ஒரு பக்கம். அப்போல்லாம் சின்ன பிள்ளைங்கிறது சாப்பாடு சாப்பாடு தானே மெயினான வாழ்க்கை. என்னத்தையாவது குறிச்சிக்கிட்டே இருக்கும் வாய். பக்கத்து கடைகளில் போயிட்டு என்னத்தையாவது முட்டாய் வாங்கி சாப்பிட்றது, அது அந்த மாதிரி வீட்டில் பண்ணுற பலகாரங்கள், சாப்பாடு, பலவிதமான குழம்புகளினுடைய ருசி, சாம்பார், ரசம், புளிக்குழம்புல இருந்து கறி குழம்பு, மீன் குழம்பு, ஒன்றொன்னா அப்போ அந்த ருசிகளை அனுபவிச்சது தான் இன்னமும் அந்த பழைய ருசிக்காகத்தான் மனசு தேடுது. நம்ம வீட்லேயுமே அந்த காலத்தில் அம்மாச்சி அப்பத்தா இவங்க கைப்பக்குவம்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க கையில் இருக்க அந்த காந்தத்திலிருந்து வரக்கூடிய அந்த பக்குவ ருசி வந்து எங்கேயாவது கிடைக்குமான்னு தேடுற மாதிரி தான் இப்போ இருக்குது. கடைகளில் சாப்பிட்றத விட வீட்டில் பண்ணுறதுல தான் அளவான முறையில் அந்த காரம் புளியெல்லாம் போட்டு பண்ணுறப்போ அந்த ருசி என்றைக்குமே மறக்கிறது முடியாத ருசியாக அமைஞ்சிருக்கிற காரணம் வந்து நம்ம ஆரம்ப காலத்தில் சாப்பிட்ட சாப்பாட்டினுடைய ருசி தான். அது மாதிரி ஆரம்ப காலத்தில் நடந்த பல திருவிழாக்கள், பல வைபவங்கள், பல ஃபங்க்ஷன்ஸு, ஒரு ஒரு இடங்கள் வீட்டில் நடந்த பல விசேஷங்கள் எல்லாத்துலேயும் நம்ம கலந்துக்கிட்டது. அப்போ மக்கள்லாம் கூடியிருந்த அன்பு, பாசம், பிரியம், அம்மா அப்பா, அம்மாச்சி அப்பத்தா, தாத்தா பாட்டா பாட்டி, சின்னம்மா சித்தப்பாக்கள், மாமா அத்தைகள்லாம் அது ஒரு பெரிய குடும்பமாக. அந்த வீடே வந்து முதல் வடக்கு தெருவுலேருந்து ரெண்டாவது வடக்கு தெரு வரைக்கும் எங்கள் தாத்தாவோட வீடு. அதுக்குள்ளே ஓடி பிடிச்சி ஒளிஞ்சு பிடிச்செல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருந்த காலங்கள். அது மாதிரி ஒரு ஒரு சீசன்லேயே நடக்கக்கூடிய திருவிழாக்கள், தீபாவளி, பொங்கல், அப்புறம் இந்த மார்கழி மாதம்லாம் அந்த பூசணி பூ எடுத்துகிட்டு வந்து கோலத்துக்கு நடுவில் வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி இது தவிர வந்து கதைகள், கவிதைகள், கட்டுரைகள்லாம் எழுத ஆரம்பித்தது. லைப்ரரியிலேயே போய் படிச்சுக்கிட்டு கிடந்தது, பசங்களோட விளையாண்டது, கோழி குண்டு, கிட்டி விளையாட்டு, இது தவிர வெளியே வீட்டுக்கு தெரியாமல் சேதுக்கரையில் போய் சுற்றிட்டு வந்து அடி வாங்கினது, இது மாதிரி நினைவுகள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால தான் ஃபேவரபிள், செரிஷபிள், மெமரபிள் மூணுக்கும் பொருத்தமான ஊராக வந்து உத்தரகோசமங்கை தான் என்னோட நேட்டிவ் பிளேஸ் தான். அதை உங்ககிட்ட இந்த 5 நிமிஷம் பேச்சில் பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நண்பர்களும் ரொம்ப போடுவாங்க, அதெல்லாம் கேட்போம், அவற்றையெல்லாம் கேட்டு இன்பம் அடைவோம். அடுத்து ஒரு ஒரு நாளும் கூட ஒரு ஒரு ஊரை போய் தமிழோ இங்கிலீஷ்லையோ பேசலான் இருக்காங்க. அடுத்து மதுரை, சென்னை, நியூயார்க்கெல்லாம் வரிசையாக பேசணுங்கிற ஆசை இருக்குது. பார்ப்போம், ஒன்று ஒன்றா பேசுவோம். ரொம்ப நன்றி இந்த வாய்ப்புக்கு. வணக்கம்.